ஏ என்னத்துக்கு அந்த கைது எதிர்காலம் வழங்கியிருக்கோம் உன் எதிர்காலத்துக்குள்ளே நல்ல வைத்தியம் பார்க்க முடியாது அவனுக்கு எதிர்காலத்துக்கு வைத்தியம் பார்ப்பேன்

நீங்க வக்கீல் தானே பாத்தா தெரியுது இல்ல கோர்ட்டு போவா இங்க பத்து வருஷமா வந்தேன் பத்து ரூபா சதர் 나வு கூட பட்டர்சி மத்த உங்களுக்கு வந்து 5 வருஷ காலேல பார்க்கணும் இருந்த நல்ல நல்ல மீட் உங்க இந்த நான் வந்து சார் ரொம்ப எழுதி இருக்காங்க ராஜாய்

அவ்ளவுளை தூக்கிட்டு போயிடலாம் சார் உங்களுக்கு கோரி புண்ணியோ கோரி கும்படுல்லாம் வேண்டாம் குணப்படுத்த காசு கொடுத்தா போதும் என்ன மருந்தது நாலு வரலா பாவி

மீன் மார்க்கெட் மூர் மார்க்கெட் மாதிரி நான் போன மார்க்கெட் தான் ஏன் வச்சிருக்கணும் குட் ஐடியா சார் ஷேடோ நீ என்ன செய்தியோ ஏது செய்தியோ தெரியாது அவனை தேடி கண்டுபிடிச்சு போனத்தை ஒப்படைச்சிட்டு பணத்தை வாங்கிட்டு சார் ஒரு கலம் பணம் கொடுக்கல நீ மாச்சேர்ல இருப்ப உலகத்திலே மிக பெரிய கொடிய நோய் இது என்றால் நோய் அந்த நோய் யாருக்கு வருதோ அவரை தான் ஆனா இந்த தொற்று நோய் இருக்கே அது ஒருத்தருக்கு வந்தா ஊரே கவி அடிச்சிருக்கணும் சாத்திரம்

ஒரு <live>? <consumed pockets> <no voor veldat Music>

ஊக்குள்ள தர்மரை பிடிக்கும் பணியில் என் உயிர் உடல் உடல் பொருள் அர்ப்பணிக்க சித்தமாக இருக்கிறேன்

இதுக்கு முன்னால அவனை பாத்திருக்கீங்களா பாத்திருக்கேன் இங்கப்பா அவன் மாறு வருஷத்துல திடீராப்புலயும் அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் லம்கன் போலீஸை புடிச்சு ஓப்படைச்சிருவான் அவரு கிட்டத்தட்ட உங்கள மாதிரிதான் இருப்பாரு ஆனா எப்போ வேக்கே ஊக்க மாட்டாரு என்ன சாப்பிட்டு எந்த பக்கமா வருவீங்கன்னு காட்டுப்பக்கம் தான் வருவேன் வாங்க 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 வாங்க

அதுக்கு மேல காட்ட முடியாது, மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது